தமிழகத்துடைய நெற்களஞ்சியமாக விளங்கக்கூடிய தஞ்சை மாநகர் சோழர்களுடைய தலைநகரம்னு நம்மள பலருக்கும் தெரியும். ஆனால் இந்த தலைநகரை ஆண்ட ராஜராஜ சோழனுடைய குழந்தை பருவத்தில் அவர் ஓடி விளையாடிய இடம்தான் பழையாறை. அவருடைய சகோதரியும் அவருடைய அண்ணன்மார்கள்னு எல்லோருமே ஓடி விளையாடிய இடம்தான் இந்த பழையாறை. சோழர்களுடைய இரண்டாவது தலைநகரம் அப்படின்னு இந்த ஊரை சொல்லலாம். சோழர்களுடைய ஆட்சி காலத்துல இந்த ஊரானது ரொம்பவே சிறந்து விளங்கியிருக்கு. அந்த காலத்துல இன்று இருக்கிறது போல பிரம்மாண்டமான அடுக்குமாடி குடியிருப்புகள்லாம் கிடையாது. அதனால எங்கிருந்து நாம திரும்பி பார்த்தோம் அப்படின்னாலும் எட்டு திசையிலையும் மிகப்பெரிய பிரம்மாண்டமான ராஜகோபுரங்களை கொண்ட திருக்கோயில்கள் அமைந்திருந்திருக்கு. பட்டீஸ்வரம் திருக்கோயில், திருசக்தி முற்றம் திருக்கோயில், திருமெற்றலி, வடதளி, தென்தளி, இன்னும் பல திருக்கோயில்கள் இங்கே இருக்கு. அப்படிதான் ஒரு திருக்கோயிலை நோக்கி நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். இந்த திருக்கோயில் சோழன் மாளிகை அப்படின்ற ஊர்ல அமைந்திருக்கக்கூடிய கோபி பெருமாளுடைய திருக்கோயில். இந்த ஊருடைய பெயரான சோழன் மாளிகை அப்படிங்கிற பெயரை கொண்டே இந்த இடத்துல சோழர்களுடைய அரண்மனை இருந்திருந்திருக்கு அப்படின்னு பலரும் சொல்றாங்க. அதற்கு ஒரு சில ஆதாரங்களும் இங்கே கிடைக்க தான் செய்யுது. இதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் இங்கே இருக்கக்கூடிய பல கல்வெட்டுகளில் இது பற்றின குறிப்புகளும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பத்து பதினோராவது நூற்றாண்டுல சோழ அரச குடும்பத்தை சேர்ந்த குந்தவை பிராட்டியார், செம்பியன் மாதேவியார் போன்ற அரச குடும்பத்தினர் மகளிர் பலரும் இந்த ஊரில் வசிச்சு வந்திருந்திருக்காங்க. இந்த அரண்மனையை சுற்றியுமே பம்படையூர், புதுப்படையூர், மணப்படையூர், ஆரியப்படையூர்னு படை வீடுகளும் இருந்திருந்திருக்கு. இன்னைக்கு இந்த ஊர் எல்லாமே சின்ன சின்ன சிற்றூர்களாக மாறியிருக்கு. இன்றும் இந்த சிற்றூர்களில் சிதிலமடைஞ்ச மன்னர்கள் கால கோயில்களை நம்மளால பார்க்க முடியுது. அப்படிதான் இந்த கோபிநாத பெருமாள் திருக்கோயிலும் அமைந்திருக்கு. பார்க்கறதுக்கு ரொம்பவே பிரம்மாண்டமான ராஜகோபுரம் இருந்தாலும் அதுல பாதி மட்டும்தான் இருக்கு, மீதம் எல்லாமே சிதிலம் அடைஞ்சிருந்திருக்கு. ராஜகோபுரம் வழியே திருக்கோயிலை நோக்கி நம்ம நடந்தோம் அப்படின்னா இடையே இரட்டை பனை மரங்களை நம்மளால பார்க்க முடியுது. இந்த மரத்துடைய கீழே அமிர்தம் வேண்டி தேவர்களும் அசுரர்களும் ஒன்னா பாற்கடலை கடைஞ்ச போது வெளிவந்த பதினாறு வகையான தெய்வீக பொருட்கள் இருக்கு இல்லையா, அந்த தெய்வீக பொருட்கள்ல ஒன்னான பாஞ்சஜன்யத்தை பார்க்க முடியுது. பாஞ்சஜன்யம் அப்படின்னா திருமாலுடைய கையில இருக்கக்கூடிய சங்குடைய பெயர். அருகிலேயே ஸ்ரீ சக்கரமும் இருக்கு. இந்த ஒரு திருக்கோயிலானது நாதன் கோயில் போல திவ்ய தேசங்கள்ல ஒன்றா இல்லை அப்படின்னாலும் பார்க்கறதுக்கு ரொம்பவே பிரம்மாண்டமா பறந்து விரிந்த ஒரு நிலப்பகுதியில அமைந்திருக்கக்கூடியதா இருக்கு. இந்த இரட்டை பனை மரங்களுக்கு அருகிலேயே இரட்டை ஆஞ்சநேய மூர்த்திகளுடைய சன்னதியானது அமைந்திருக்கு. இந்த சன்னதிக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான கதையும் சொல்லப்படுது. இந்த திருக்கோயிலுடைய ஸ்தல புராணம் படி விஷ்ணு பகவான் ராமாயணத்துல ஹனுமாருக்கு ராமன காட்சி கொடுத்தது இந்த திருத்தலத்துல தான் அப்படின்னு சொல்றாங்க. இதே போல மகாபாரதத்துல அர்ஜுனனுக்கு கிருஷ்ணனா காட்சி கொடுத்ததும் இந்த திருத்தலத்துல தான் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி மகாபாரதம் ராமாயணம் இரண்டோடையும் தொடர்பு இருக்கக்கூடிய சிறப்பான ஒரு திருத்தலமா இந்த கோபிநாத பெருமாளுடைய திருக்கோயில் இருக்கக்கூடிய திருத்தலமானது விளங்குது. மகாபாரத காலத்துல ஒரு சமயம் இந்த திருத்தலம் முழுவதுமே மிகப்பெரிய அளவுல ஒரு குளமானது இருந்திருக்கு. அங்க நிறைய சௌகந்திகா மலர் இருந்திருக்கு. அதை சுற்றிலும் வாழை தோப்புகளும் இருந்திருக்கு. இங்க இருக்கக்கூடிய சௌகந்திகா மலர்கள் சிறப்புடையதாகவும் இருந்திருக்கு. உதாரணமா சொல்லணும் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய இந்த சௌகந்திகா மலர்களுக்கு ஆயிரம் இதழ்கள் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆயிரம் இதழ்களும் மலர்ந்தோன அதிலிருந்து வரக்கூடிய நறுமணமானது நாடு முழுவதும் பரவி மிகப்பெரிய அளவுல நாடையே மனம் வாய்ந்த நாடா மாற்றிய சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்றாங்க.
இப்படி ஆயிரம் இதழ்களை கொண்ட நாடெங்கும் மனம் பரப்பக்கூடிய சௌகந்திகா மலர் எனக்கும் வேணும். பஞ்ச பாண்டவர்களுடைய மனைவியான திரௌபதி ஒரு முறை பீமன்ட்ட கேட்குறாங்க. பீமனோ பலம் பொருந்தியவன், என்னால் எதுவும் முடியும் அப்படிங்கிற தைரியத்தோட கிளம்பி இந்த திருத்தலத்தை நோக்கி வரான். நறுமணம் பரப்பக்கூடிய ஒரு பூவை தேடி போறவங்களுக்கு நில வரைபடம்லாம் வேணுமா என்ன? நறுமணத்தை தொடர்ந்து பீமனும் இந்த திருத்தலத்தை வந்தடைகிறாரு. இடையே ராமநாமத்தை ஜபித்தபடி ஒரு குரங்கானது அமர்ந்திருக்கு. அந்த பீமனுக்கு பார்க்கும் பொழுது முழுக்க முழுக்க இது சாதாரணமான குரங்கு போலவே தோற்றமளிக்கக்கூடியதாக இருந்திருக்கு. பீமனோ பலம் பொருந்தியவன், ஏ குரங்கே நகர்ந்து போய் அந்த பக்கம் உட்காரு அப்படின்னு அதட்டே இருக்கான். ஆனால் அந்த குரங்கு, எனக்கு வயதாயிடுச்சு, என்னால் ஏந்திரிச்சு அங்கே போய் அமருவது கடினமான ஒரு விஷயம், பீமா நீ தான் பலம் பொருந்தியவனாச்சே, என்ன நகர்த்தி அப்படியே அந்த பக்கம் தூக்கி வையேன் அப்படின்னு அந்த குரங்கானது பீமன்ட்ட சொல்லியிருக்கு. பீமனும் தன்னுடைய உடல் பலம் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையாலையும் ஆணவத்தாலையும் வயதான ஒரு குரங்கு தானே, எளிமையாக நகர்த்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்றான். பல முறை முயற்சி பண்ணியும் பீமனால முடியல. அப்போ தான் பீமர் தன்னுடைய தவறை உணர்ந்துக்கிறான். தனக்கு முன்னாடி இருக்கிறது ஒரு சாதாரணமான குரங்கா இருக்காது, கண்டிப்பா இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு குரங்கிட்டே கேட்கறான். அப்பதான் ஹனுமார், நான் தான் ஹனுமார் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி தன்னுடைய விஸ்வரூபத்தை பீமனுக்கு காமிக்கிறாரு. விஸ்வரூப தரிசனத்தை பார்த்தோன்னே பீமன் தன்னை மறந்து தன்னுடைய பலத்தால என்னென்ன விஷயங்கள்லாம் செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத உணர தொடங்குறான். முழுவதுமா தன்னுடைய தவற உணர்ந்த பீமன் ஹனுமாரை வணங்கி மன்னிப்பானது கேட்கிறான். ஹனுமாரும் அவனுக்கு அருள் பாலித்து திரௌபதி கேட்ட ஆயிரம் இதழ்களை கொண்ட சகசரதல மலரையும் அவருக்கு கொடுத்தருள்றாரு. இந்த திருக்கோயில அருள் பாலிக்கக்கூடிய கோபி பெருமாளுக்கு இணையா இந்த இரண்டு இரட்டை ஹனுமார்களுமே புகழ் பெற்றவங்களா இந்த திருக்கோயில இருக்கக்கூடிய சுற்று வட்டாரங்கள்ல அறியப்படுறாங்க. கோபிநாத பெருமாளுடைய திருக்கோயிலானது தரைமட்டத்திலிருந்து ஐந்தாறு படிகள் உயரத்துல இருக்கு. இறைவனுடைய சன்னதிக்கு நேர் எதிரேயே கருடாழ்வாருடைய சன்னதியானது அமைந்திருக்கு. மூலவர் சன்னதியில முன்பு குறிப்பிட்டது போலவே ராமாயணத்துல ஹனுமருக்கு ராமனா காட்சி கொடுத்ததுனால இங்கே ராமருடைய சிற்பமானது இருக்கு. மகாபாரதத்துல அர்ஜுனனுக்கு கிருஷ்ணனா காட்சி கொடுத்ததுனால இந்த மூலவருடைய கருவறையில கிருஷ்ணனுடைய சிற்பமும் இருக்கு. திருக்கோயில் மூலவராக கோபிநாத பெருமாளும் ருக்மணி மற்றும் சத்யபாமா வரும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாங்க. இந்த திருக்கோயிலானது ஒன்பது இல்லைன்னா பத்தாவது நூற்றாண்டுக்கு முன்பு கட்டப்பட்டதா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த திருக்கோயில் அமைந்திருக்கக்கூடிய இடத்திலேயே மொத்தமா ரெண்டு கோயில்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இங்கே விஷ்ணுவுடைய கோயிலானது அமைந்திருக்கு. அருகிலேயே சிவனுடைய கோயிலும் ஒன்று இருந்திருக்கு. அதை அருமன் தளி அப்படின்னு அழைச்சிருந்திருக்காங்க. கோபிநாத பெருமாளுடைய திருக்கோயிலுக்கு பின்புறம் சிவனுடைய திருக்கோயில் இருந்ததற்கான எச்சங்களை நம்மளால இன்னைக்கும் பார்க்க முடியுது. அந்த திருக்கோயில் சுற்றிலுமே நிறைய கல்வெட்டுகள் சிதறி கிடக்கிறதையும் திருக்கோயிலில் இருக்கக்கூடிய தூண்கள் மற்ற பாகங்கள் எல்லாமே சிதறி கிடக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. ஒரு காலத்துல இந்த திருக்கோயிலுக்குள்ளார வருவதற்கு ஏழு கோபுரங்கள் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு ராஜகோபுரமானது சிதிலம் அடைஞ்சிருக்கு இல்லையா? இது போல ஏழு கோபுரங்கள் இந்த திருக்கோயிலை சுற்றிலும் இருந்திருந்திருக்கு. ஆனா இன்னைக்கு சிதிலம் அடைஞ்சதாகவும் முக்கியமான கோபுரமாகவும் இருக்கக்கூடிய அந்த ராஜகோபுரம் மட்டும்தான் மிச்சம் இருக்கு. இந்த ஒரு திருக்கோயிலை பற்றி ஆயிரம் ஆண்டுகள் பழமையான தஞ்சை பெருவுடையார் திருக்கோயில கூட ஒரு கல்வெட்டு குறிப்பானது இருக்கு. முதல் ராஜராஜ சோழன் தன்னுடைய இருபத்தி ஒன்பதாவது ஆட்சி ஆண்டுல தஞ்சை பெரிய கோயிலுக்காக, அதாவது ராஜராஜேஸ்வரம் உடையாருக்காக நிபந்தக்காரர்களாகவும் ராஜேஸ்வரம் உடையாருக்கு தளி பெண்டுகளாகவும் ஒரு சிலரை நியமித்திருக்காரு. இதற்காக யாரை எங்கிருந்து எந்த ஊரிலிருந்து நியமித்திருக்காங்க, அவங்கெல்லாம் இதுக்கு முன்னாடி எந்தெந்த கோயிலில் இருந்தாங்க அப்படிங்கிற முக்கியமான எல்லா விஷயங்களுமே இந்த கல்வெட்டுகளில் குறிப்பிடப்பட்டிருக்கு. நாட்டுடைய பல்வேறு பகுதியிலிருந்து நானூறு தளிர்சேரி பெண்டுகளை தஞ்சை பெரிய கோயிலுக்காக அழைச்சி வந்திருக்காங்க. இவர்களில் திருவையாறின் அருள்மிகு ஐயாரப்பர் திருக்கோயிலின் வடகையிலைன்னு அறியப்படும் உலகமாதேவீஸ்வரம்லேருந்து ஆளுங்க இங்கே வந்திருக்காங்க. பழுவூர், கடம்பூர், பாம்புனி, பாய்ச்சில், அரபுரம், திருவாரூர், பழுவூர்னு பல ஊர்கள்லேருந்து இங்கே வந்திருக்காங்க. இங்கே நம்ம குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம் அப்படின்னா இங்கே பழையாறை குறிப்பிடப்பட்டிருக்கு. பழையாறை அப்படிங்கிற ஊர் பெயருக்கு நேர் எதிரே பார்த்தீங்கன்னா எந்த திருக்கோயிலேருந்து தளிர்சேரி பெண்டுகளை அழைச்சிட்டு வந்தாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த இடத்துல அரையெருமான் தளி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அருகிலேயே முள்ளூர் நக்கன் தளி, வடதளி, தென்தளி, அவனி நாராயணபுரம்னு பல ஊர்களையும் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த கல்வெட்டு வரிகள் மூலியமா இந்த பழையாறையில் இருக்கக்கூடிய அரையெருமான் தளின்னு அழைக்கப்படக்கூடிய அருமன் தளி ராசராசனுடைய காலத்துல ரொம்பவே சிறப்புற்று இருந்திருக்கு. ஏன்னா இந்த திருக்கோயிலில் பணி செய்வதற்கு பணி பெண்கள் எல்லாம் இருந்திருக்காங்க. இந்த திருக்கோயிலுக்கு நிறைய நிலம்புலங்களும் இருந்திருக்கு. இந்த சிவன் கோயிலை சுற்றியும் அதிஷ்டானத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில கல்வெட்டுகள் மூலியமாகவும் திருக்கோயில் சுற்றிலும் சிதறடிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சில கல்வெட்டுகள் மூலியமாகவும் நம்மளால ஒரு சின்ன சின்ன விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியுது. திரிபுவன சக்கரவர்த்தி குலோத்துங்க சோழனுடைய பன்னிரெண்டாவது ஆட்சியாண்டுல கிளார் கூற்றத்து பாண்டிய குலபதி வளநாட்டு சோழபுரத்தின் செல்வாக்கு உடையார் அப்படிங்கிறவர் கோபிநாத பெருமாளுக்காக திருவமுது படிக்காகவும் திருவலங்கார திருவடிக்காகவும் சோழபுரத்துக்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு நிலத்தை தானமாக கொடுத்திருந்திருக்காரு. இதே அரசனோட இருபத்தி ஓராவது ஆட்சி ஆண்டிலையும் இந்த திருக்கோயிலுக்கு நிலமானது கொடுக்கப்பட்டிருக்கு. இதே மன்னருடைய முப்பத்தி ரெண்டாவது ஆட்சி ஆண்டிலையும் பாண்டிய குலாசனி வளநாட்டு கிளார் குற்றத்து சோழபுரத்தில் கொள்ளையாருடையான் அப்படிங்கிறவரால இந்த கோபிநாத பெருமாள் திருக்கோயிலுக்கு திருவடையாத்திக்காக நிலமானது கொடுக்கப்பட்டிருக்கு. ஒன்றரை வேலியை இந்த திருக்கோயிலுக்காக அவர் கொடுத்திருந்திருக்காரு. சோழர்கள் மட்டும் இல்லாம விஜயநகர அரசர்களுடைய காலத்திலையும் இந்த திருக்கோயிலுக்கு நிறைய திருப்பணியானது செய்யப்பட்டிருக்கு. சகம் ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு, அதாவது கிபி ஆயிரத்தி நானூத்தி ஐம்பதாவது வருடம் நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி வீரமல்லிகாசுர தேவ மகராசனுடைய ஒரு கல்வெட்டு மூலியமா ஒரு சில விஷயங்களை நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. திருமலைய தேவ மகாராசர் கோவிந்தநாத பெருமாள் திருக்கோயிலுக்கு திருப்பணிக்காகவும் திருச்சாத்துகளுக்காகவும் திருக்குளம், திருத்தேர், திருநாதருக்காகவும் நிலமாக நிறைய இறையிலிகளை கொடுத்திருந்திருக்காரு. முடிகொண்ட சோழபுர படுகைக்கு கிழக்காகவும் திருமலையாற்றுக்கு தெற்காகவும் கோமார கொல்லைக்கு மேற்காகவும் படுபத்தி ராய சோழபுரத்துக்கு வடக்காகவும்னு ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பானது இந்த திருக்கோயிலுக்கு அளிக்கப்பட்டிருக்கு. இதே மன்னருடைய காலத்திலேயே இந்த திருக்கோயிலுக்கு அலங்காரத்திற்காகவும் திருப்பணிக்காகவும் இந்த திருக்கோயிலை சுற்றியும் சர்வ மானியமாகவே அனுபவித்துக் கொள்வதற்காக ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பும் அதை சுற்றி இருக்கக்கூடிய திருமாளிகை பத்தி மண்டபமும் கொடுக்கப்பட்டிருக்கு. Yathrigan Aanmeegam மற்றும் சில யூடியூபர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களுடைய உதவியால இந்த அளவாவது நமக்கு விஷயங்கள் இதுவரைக்கும் தெரிய வந்திருக்கு. இந்த திருக்கோயில் சுற்றி இருக்கக்கூடிய இதுவரை படியெடுக்கப்படாத கல்வெட்டுகளை படியெடுக்கிறது மூலியமாகவும் அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை ஊர் மக்களுக்கு சொல்றது மூலியமாகவும் இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம வெளிக்கொணர முடியும். உவே சுவாமிநாத ஐயரால இந்த திருக்கோயிலானது தென்னகத்துடைய துவாரகா அப்படின்னு சிறப்பிக்கப்பட்டிருக்கு.
இன்னும் இது போல பல முக்கியத்துவம் இந்த திருக்கோயிலுக்கு இருக்கு. நிறைய சிறப்புகள் புதைந்து இருக்கு. இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் தமிழக தொல்லியல் துறையுடைய கூட்டு முயற்சியால இந்த திருக்கோயில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு இங்க இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் எல்லாம் படிக்கப்பட்டு மீண்டும் இழந்த பொலிவை பெறும்னோ இழந்த சிறப்பை பெறும்னோ பொதுமக்கள் போலவே yathrigan Aanmeegam நாங்களும் நம்புறோம். இது போலவே மற்றொரு பயனுள்ள பதிவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அதுவரை யாத்ரிகனின் ஆன்மீக யாத்திரை தொடரும்.